ஸ்ரீ வரலட்சுமி விரதம் இருக்கும் முறை மற்றும் பலன்களை அறியலாம். முக்கியமாக செய்ய வேண்டியவர்கள் பெண்கள். சுமங்கலிகள் தாலி பாக்கியத்துக்காகவும் சுபிட்சம் சௌபாக்கியம் போன்றவற்றுக்காகவும் இந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். திருமணமான பெண்கள் தங்கள் திருமணத்தை அடுத்து வரும் வரலட்சுமி பூஜையிலிருந்து இதை ஒவ்வொரு வருடமும் செய்ய வேண்டும். இதை செய்யும் போது சிறு பெண்களும் உடனிருந்து சரடை கட்டிக்கொள்ளலாம். எல்லோராலும் மிக விரிவாக செய்ய இயலாவிட்டாலும் ஈடுபாட்டோடு தெரிந்த பாடல்களை பாடி மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி பூக்களால் அர்ச்சனம் செய்து நிவேதனம் செய்து நோன்பு சரடை கையில் கட்டி நிவேதனத்தை எல்லோருக்கும் கொடுத்து வயதான சுமங்கலி பெண்களை வணங்கி தானங்கள் செய்து இந்த விரத பூஜையை நிறைவு செய்யலாம். கொஞ்சம் சாஸ்திரோக்தமாக விரதமிருந்து பூஜையை செய்ய விரும்பினால் விக்னேஸ்வர பூஜை தொடங்கி சங்கல்பம், கலச பூஜை, பிரணாப்திருஷ்டை, தியானம், சோடசோபசாரம், அங்க பூஜை, லக்ஷ்மி அஷ்டோத்திரம், பிரார்த்தனை, ஆரத்தி என்று விரிவாக செய்ய வேண்டும். பூஜைக்கான முன்னேற்பாடுகள். வீட்டின் கிழக்கு திசையில் ஈசான்ய மூலையில் பூஜைக்கான இடத்தை அமைத்து நன்றாக மெழுகி கோலமிட்டு மண்டபம் அமைத்து அலங்கரிக்கவும். மண்டபத்தின் கீழ் நுனிவாழை இலையில் நெல்லை பரப்பி அதன் மீது ஒரு தட்டில் அரிசியை வைக்க வேண்டும். அதன் மேல் கலச கும்பத்தை வைக்க வேண்டும். அரிசி, தங்கம், ரத்தினம் ஆகியவற்றை கும்பத்தில் நிரப்பவும். தீர்த்தத்தையும் நிரப்பலாம். மேலே மாவிளை கொத்தும் தேங்காயும் வைத்து அலங்கரித்து புதிய வஸ்திரம் சாற்றி தங்கம் அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட நான்கு கரங்கள் கொண்ட மகாலட்சுமியின் பிரதிமை பிம்பத்தை மேலே வைத்து பூக்கள் சூட்டி அலங்கரிக்கவும். பூஜையின் முடிவில் குடும்ப நபர்களின் உடல் நலனை காத்து மாங்கல்ய பலம் தர வேண்டி மஞ்சள் கயிறை கையில் கட்டி கொள்ளலாம். மஞ்சள் கயிறு மங்களத்தின் அறிகுறி. அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியையும் சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. எனவே ஒன்பது நூல் இழைகளால் ஆன ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்ட நோன்பு கயிறை பூஜையில் வைக்க வேண்டும். விரதம் மேற்கொள்ளும் வெள்ளிக்கிழமை காலை ராகு காலத்துக்கு முன் ஒரு தாம்பலத்தில் அரிசி பரப்பி அதன் மேல் கலசம் வைத்து பழம் வெற்றிலைப்பாக்கு நிவேதனம் வைத்து வாசலின் உள்நிலைப்படி அருகே நின்று கற்பூரம் காட்டி ஆரத்தி எடுத்து மகாலட்சுமி தாயை வீட்டுக்கு அழைத்து வருவதாக பாவனை செய்து பயபக்தியுடனும் அழைத்து வந்து அலங்கரிக்கப்பட்ட மண்டபத்தில் உள்ள கலசத்தில் வைத்திருக்கும் மகாலட்சுமி பிரதிமை பிம்பத்தில் இருந்து விரத பூஜையை ஏற்று அருள் புரியுமாறு மகாலட்சுமியை வேண்டிக் கொண்டு ஆவகணம் செய்ய வேண்டும். அப்போது மங்களகரமான தோத்திரங்களை சொல்லி பாடல்களை பாட வேண்டும். பூஜைக்கு தேவையானவற்றை அருகில் வைத்துக் கொண்டு பூஜையை தொடங்குவோம். பஞ்சாங்கம் பார்த்து நாள், தேதி, வருடம், பட்சம், மாதம் ஆகியவற்றை அறிந்து குறித்துக் கொள்ளவும். மேற்கொள்ளப்படும் விரத பூஜை எந்தவித இடையூறுகளும் இல்லாமல் நன்கு நடைபெற வேண்டும் என்பதற்காக விக்னங்களை களையும் விநாயகரை பூஜித்து பிறகு வரலட்சுமி பூஜையை தொடங்க வேண்டும். கேட்ட வரங்களை அள்ளித்தரும் மகாலட்சுமியை மனமாற வணங்கி மாங்கல்ய பலம் பெற்று செல்வ செழிப்போடு வாழலாம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஜோதிட சித்தர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.